வணக்க நண்பர்களே, இந்த உண்மை தெரிந்தால் நிச்சயம் இதனை சாப்பிட மாட்டீர்கள் என தங்களை அதிர்ச்சியடைய வைத்தது எது? சில ஹோட்டல் கிச்சனில் போய் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற ஆசையே போயிடும். காலேஜ் படிக்கும் பார்ட் டைம் வேலை பார்க்குறதுண்டு. அப்போது ஒரு ஃபேமஸான ஹோட்டலுக்கு சர்வர் வேலைக்கு போனேன். போன உடனே பார்த்த விஷயம் கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்துச்சு. ஏதோ சிக்கனில் ஒரு வெரைட்டி சமைச்சு எத்தனை நாள் இருக்கும்னே தெரியல. பார்க்கவே கன்றாவே இருந்துச்சு. சமையல் மாஸ்டரு அந்த சிக்கனில் இன்றைக்கி வச்ச கிரேவி கொஞ்சம் ஊற்றி பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக மாற்றிட்டார். நான் அதை ஒரு மாதிரி அருவருப்பாக பார்த்துட்டு இருந்தேன். என்னை பார்த்த மாஸ்டரு, என்ன அப்படி பார்க்குற, புதுசா, இதெல்லாம் பிஸ்னஸ்ஸு ஸ்டிக்கு அப்படின்னு கெத்தாக ஒரு லுக்கு விட்டார். அப்புறம் அந்த ஹோட்டலில் பரோட்டா சால்னா தான் ஃபேமஸ்ஸு. அதனாலேயே அங்கே சால்னா பெரிய அண்டாவில் தான் ஆக்குவாங்க. அந்த அடுப்பு எப்போவுமே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நேற்று வச்ச சால்னா அதோட மிக்ஸ் ஆயிரும். இன்றைக்கி வைக்கிற சால்னா நாளைக்கு மிக்ஸ் ஆகும். ஒரு பொருள் இருபத்தி நாலு மணி நேரமாக அடுப்பில் இருந்தால் அது எந்த அளவுக்கு சாப்பிட்றவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இதெல்லாம் தெரியாமல் புரோட்டாவில் சால்னாவை ஊற்றி நம்ம ஆளுங்க குழச்சி அடிப்பாங்க. தந்தூரி கிரில் சிக்கன் இதெல்லாம் சேல் ஆகலைன்னா ஃப்ரீசருக்கு போகும். மறுநாள் மறுபடியும் சூடாக்கி தருவாங்க. அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டா உங்களுக்கு கேன்சர் கன்ஃபார்மு. சாதாரண ஹோட்டல் தான் இப்படி இருக்கும்னு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு கேட்ரிங் சர்வீஸுக்கு போனால் அங்கே இதை விட கொடுமை. இது நானே பார்த்ததால் சொல்கிறேன். எல்லா ஹோட்டலும் இப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் இங்கே நிறைய பேர் சாப்பிட்றவங்க ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை, லாபம் பார்க்குறத தான் குறிக்கோளாக வச்சுருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே சமைச்சு சாப்பிடுவோம். சமைக்கணும்னு போனால் மளிகை பொருளை கலப்படம், சமையல் எண்ணெயில் கலப்படம். முன்னாடிலாம் ரேஷன் அரிசியில் சோறு ஆக்குனாலே தெரு முழுக்க கமகமன்னு வாசம் வரும். ஆனால் இப்போது எண்பது ரூபாய்க்கு விலை அரிசி வாங்கி சாப்பிட்டாலும் மண் மாதிரி தான் இருக்குது. இவங்க மத்தியில் உசுறு பொழைக்கிறதே பெரிய சாதனை தான். நம்ம மக்களுக்கு நாம் தானே சொல்லணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.